டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். யாழில் சொகுசு கார் வாங்கிய வெளிநாட்டு பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கொலையில் முடிந்த வாய் தர்க்கம், விசாரணையில் போலீசார். இலங்கையில் நடந்த கோர விபத்தில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. பெருமளவில் லாபம் ஈட்டும் தனியார் வகுப்புகள். யாழ்ப்பாணத்தில் அதிநவீன சொகுசு கார் ஒன்றை மோசடியான முறையில் பெற்றுக்கொள்ள முயற்சித்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தை தெரிய வருகை வெளிநாட்டை சேர்ந்த பெண் ஒருவருக்கு சொந்தமான சொகுசு கார் ஒன்றினை காரின் சாரதி மோசடியான முறையில் பெற்றுக்கொள்ள முயற்சிய முற்பட்ட வேளையிலே இந்த சம்பவத்தின் போது சந்தேக நபர் செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். குறித்த காரினை வாடகையின் அடிப்படையில் பயன்படுத்துவதற்காக வழங்கப்பட்ட சாரதியே இந்த மோசடி செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் காரின் உரிமையை மாற்றுவதற்கு தேவையான மோசடியான அடிப்படையிலான ஆவணங்களை பெற்றுக்கொண்டு முயன்ற வேளையிலே இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். வெளிநாட்டு பெண்ணுடைய முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் காரின் சாரதியை கைது செய்து அவரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட வேளையிலே நீதிமன்றத்தில் குற்றத்தை சாரதி ஒப்புக்கொண்டதன் காரணமாக அவரை பிணையில் வெளியே செல்வதற்காக நீதிபதி உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கட்டுவன அமுதமன பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் தெரிய வருகையில் இந்த சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளதாகவும் உயிரிழந்தவருக்கும் கொலையாளிக்கும் இடையே ஏற்பட்ட வாய் தர்க்கம் தான் இவ்வாறு கூரிய ஆயுதத்தால் தாக்கப்படுவதற்கு காரணம் என்றும் விசாரணைகளை மேற்கொண்ட போது போலீசார் தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவத்தின் போது குறித்த நபர் மற்றொரு நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கிய பின்னதாக அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். பொலனறுவையிலிருந்து கல்முனை நோக்கி பயணித்த வேன் ஒன்று மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதி வழியாக பயணித்துக் கொண்டு வந்திருந்த வேளையிலே விபத்துக்குள்ளாகியுள்ள நிலையில் இருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் இந்த விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் வேக கட்டுப்பாட்டினை இழந்து வந்த வேன் காத்தான்குடி பிரதான வீதி நகர வரவேற்பு பாதைக்கு அருகில் வீதியை விட்டு விலத்தி வீதியின் நடுவே மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபது மணி அளவிலே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் குறித்த வேனில் சிறுவர்கள் உள்ளடங்க பத்து பேர் ஆசனத்தில் அமர்ந்து வந்துள்ளதை அடுத்து சாரதி உட்பட முன் ஆசனத்தில் அமர்ந்திருந்த மற்றொரு நபர் காயங்களுக்குள்ளாகியுள்ள நிலையில் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த விபத்தின் போது பாடசாலை மாணவர்கள் சிலர் காயமடைந்துள்ள போதும் அவர்கள் காத்தான்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தனியார் வகுப்புகள் மூலமாக வருடாந்த புரள்வு சுமார் இருநூறு பில்லியன் ரூபாய் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் விஞ்ஞான மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவு பேராசிரியர் வசந்த அதுகோரல தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தனியார் வகுப்புகள் தொடர்பில் உடனடியாக ஒழுங்கமைப்புகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இதைத் தொடர்ந்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் ஒட்டுமொத்த பாடசாலைகளின் கட்டமைப்புகளையும் பின்தள்ளி தனியார் வகுப்பு கலாச்சாரம் தலை தூக்கி உள்ளது. தரம் மூன்று, நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய வகுப்புகளில் கல்வி கற்கின்ற பாடசாலை மாணவர்கள் கட்டாயம் தனியார் வகுப்புக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதன் காரணமாகவே இந்த தனியார் வகுப்புகளுக்கு செல்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே இது தொடர்பாக தனியார் வகுப்புகள் நடாத்துபவர்கள் சிலர் தகுதியற்றவர்களாக இருப்பதாகவும் இது ஒரு பாரதூரமான நிலை என்றும், மேலும் தனியார் வகுப்புகள் ஒழுங்கமைக்கப்படாவிட்டால் மாணவர்கள் பாரதூர விளைவை சந்திக்க நேரிடும் என்றும் இது தொடர்பாக கூடிய சீக்கிரமாகவே ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.